Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நாம் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். என்னோட சகோதரிகள், அதாவது உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை சகோதரிகளுக்கும் இந்த தொழிலாளர் தினத்தை நான் வந்து அவங்களுக்கு வந்து முதன்மையாக வச்சு நான் வந்து சமர்ப்பிக்கிறேன். ஏன் நான் வந்து இந்த தொழிலாளர் தினத்தை சகோதரிகளுக்கு மட்டும் நான் வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு மட்டும்தான் எந்த ஒரு நாளுமே வந்து லீவுங்கிறதே கிடையவே கிடையாது. உழைப்பு உழைப்பு உழைப்பு, வருஷம் முழுவதும் உழைப்பு. நம்மளுக்கு விவரம் தெரிஞ்ச நாட்களில் இருந்து நாம் செய்கிற வேலைகள் கடைசி வரைக்கும், இறுதி கட்டத்தை அடைகிற வரைக்கும் அந்த வேலைகள் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய ஹஸ்பண்டாக இருக்கட்டும், பசங்களாக இருக்கட்டும், வேலைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வார லீவுன்னு ஒன்று இருக்கும். அந்த வார லீவில் நாம் என்ன நினைப்போம், ஐயோ தினமுமே பார்த்தீங்க அப்படின்னா வேலைக்கு போகிறாங்க, இந்த ஒரு நாள் அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும், எந்த வேலையும் சொல்லக்கூடாது, ஹாப்பியாக இருக்கட்டும், மன நிறைவாக இருக்கட்டும், நல்லா படுத்து தூங்கட்டும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தளவு நான் அப்படி தான் நினப்பேன். ஹஸ்பண்ட் லீவ் அன்னைக்கு நான் ஒரு வேலை கூட, ஒரு கடைக்கு போக சொல்கிறது கூட நான் வந்து யோசிப்பேன். நல்லா வந்து பொழுது ஓடுற மனுஷன், ரெஸ்ட்டே எடுக்காமல் வந்து ஓடிட்டுருக்கிற மனுஷன் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு நினப்பேன். அதே மாதிரி தான் பையனுமே. ஆனால் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி கிடையவே கிடையாது. எல்லா நாட்களும் நம்மளுக்கு வந்து வார லீவும் கிடையாது, விடுமுறை நாட்கள் கிடையாது, தீபாவளி கிடையாது, பொங்கல் கிடையாது, நல்ல நாள் பெரிய நாள் எதுவுமே கிடையாது. எல்லா சகோதரிகளுமே வந்து உழைக்காத நாளுங்கிறது இல்லையே இல்லை இல்லையா? அதனால் இந்த தொழிலாளர் தினத்தை அவங்களுக்கு தான் நான் வந்து முக்கியமாக வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறேன். எல்லா சகோதரிகளுக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களை நாம் செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது பெரிய அளவு நம்மளுக்கு ஒரு புண்ணியத்தை கொடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? இதை வந்து எல்லாருமே தொடர்ந்து செய்யுங்க. நாம் எங்கெங்கேயோ போய் பரிகாரம் பண்ணுறதை விட எத்தனையோ நம்மளுக்கு தோஷங்கள் இருக்கும், அதை நிவர்த்தி ஆகிறது, கல்யாண பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறது, குடும்பத்தில் வந்து கஷ்டங்கள் இல்லாமல் இருக்கிறது, மன கஷ்டங்கள் வந்து வராமல் இருக்கிறது, குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கிறது, செல்வ செழிப்பு செய்கிறது, மன நிம்மதி கிடைக்கிறது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறது, எல்லாமே வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லார் வீட்டுக்கு முன்னாடியும் ஒரு பவுலில் வந்து தண்ணியும் ஒரு பவுலில் அரிசியும் வச்சுடுங்க. இதை ஏன் நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளால் வந்து ஒரு வீட்டுக்குள்ளேயே நம்மளால் இருக்க முடியல. அவ்வளோ வெயில், அவ்வளோ அனல். ஏசி ரூமை திறந்துட்டு நம்ம வந்து வெளியில் போனோம் அப்படின்னா தீக்கில் போடுற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து சூடாகுது. பூமியே பார்த்திங்க அப்படின்னா அப்படியே பற்றி எரியிற மாதிரி வெயில் ஆரம்பிச்சிருச்சு, அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் இந்த உயிரில்லாத ஜீவன்களுக்கு எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்க அவங்க வீட்டில் ஒரு பெரிய டப்பு கூட வாங்கிக்கோங்க. என்ன ஒரு 20 ரூபாய் 25 ரூபாய் இருக்கும் இல்லையா, நல்லா தண்ணி பிடிச்சி முன்னாடி வச்சுருங்க. அந்த குருவிகள் குடிச்சிக்கும், அதுலேயே அது வந்து குளிச்சுக்கும், அந்த அதாவது ஹாட்டான அந்த சூடை வந்து தணிச்சுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம். நம்ம போய் 10,000 15,000லாம் செலவு பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து பரிகாரம் செய்ய ஆரம்பிப்போம் இல்லையா, அது எல்லாமே நம்மளுக்கு இந்த நம்ம வீட்டில் இருந்து ஒரு சின்ன விஷயம் இதை செய்யும்போது நம்மளுக்கு அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். எந்த ஒரு பரிகாரமுமே தேவையே இல்லை. அது பார்த்திங்கன்னா ஆண்டவன் வந்து உடனே வந்து நம்மளுக்கு அனுகிரகம் கொடுக்கக்கூடியது, நம்ம தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடியது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக எல்லாரும் செய்வீங்கன்னு நம்புகிறேன். நானுமே செஞ்சுருக்கேன். அப்படியே வீடியோலேயே பாருங்கள். இப்போது அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி தொழிலாளர் தினத்தினால ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா காலையிலேருந்து வேலை, நேற்று ஃபுல்லாக நம்ம பழைய வீட்டில் வேலை, இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் இங்கே தான் எல்லாமே திங்ஸ் எல்லாம் இருக்குது. ஏன்னா சாப்பாடெலாம் செய்கிறது இங்கே தான் வந்து செஞ்சிட்ருப்போம். அப்புறம் இன்றைக்கி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து இதெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி எல்லாமே வீடெல்லாம் தொடச்சி விட்டு வெளியிலெல்லாம் கழுவி விட்டு மேட்டெல்லாம் ஊற வச்சு துவைச்சி பெட்ஷீட் துவைச்சி வாஷிங் மிஷினில் துணியை போட்டு அதை துவைச்சி எடுத்து காய போட்டு இவ்வளோக்கும் இன்றைக்கி சாப்பாடு செய்யலை. ஏன் அப்படின்னா ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து செய்ய வேண்டாமா அப்படின்ட்டார். நானும் ஆஃபீஸ் போயிடுவேன், பையனும் போயிடுவான், அதனால் நீ மட்டும் தானே, அதனால் வந்து நான் கடையில் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே, இந்த வேலைகள் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இப்போ பழைய வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போது ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா உங்களுக்கு எத்தனை வீடு தாக்கா இருக்குது, எதை எல்லா வீடியோஸ்லேயுமே வீட்டையே சொல்லிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போ நான் வந்து இப்போது அந்த நேற்றெல்லாம் சுத்தம் பண்ணி வீடியோ போட்டேன் இல்லையா, அது வந்து எங்களுடைய பழைய வீடுங்க. இப்போ முன்னாடி ஒரு ஒயிட்டாக ஒரு வீடு பார்த்துருப்பீங்க இல்லையா, அங்கே வேலை செஞ்சுருப்பெல்லாம், அது வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மாடி வீடு. ஒரு ரூம் இருக்கும், அதில் ஃபுல்லாக வந்து செட்டு போட்டிருக்கிறோம். ஃபுல்லாக ஒரே ஹாலாக இருக்கும். அதில் உங்களுக்கு ஒரு டைம் ஹோம் டூர் கொடுக்குறேன், எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது என்ன செலவுங்கிறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கொடுக்கணுங்கிறதுக்கு வேண்டியே நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். கம்ப்ளீட்டாக என்ன செலவாச்சு அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து வீடியோவில் கொடுக்குறேன், பாருங்கள். அது உங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருடைய மாடியிலையும் சூப்பராக அது மாதிரி ஒரு செட்டு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த வீடு வாடகைக்கு விட்டுருக்கும் போது நாங்கள் வந்தோம் அப்படின்னா அங்கே தான் தங்குவோம். இப்போ இதை காலி பண்ணிட்டதுனால இங்கே இந்த வீட்டுக்கு நாம் வந்துட்டோம், அவ்வளோதான். நிறைய வீடியோஸில் நான் சொல்லிகிட்டே இருக்கேன், தொடர்ந்து தொடர்ந்து கேட்குறீங்க.
கொடுக்குற வீடியோஸை வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி பாக்ஸு கட்டி வச்சுருக்கேன். நான் போகையில் ரெண்டு பக்கம் பெரிய பெரிய பைப்பு மாதிரி கட்டி வச்சுட்டு போயிருந்தேன். இப்போ அதை காணோம். இந்த ரெண்டு ஒரு பாக்ஸ் மட்டும்தான் இருக்குது.
அதில் வந்து குருவிகள் வெளியிலேருந்து வரக்கூடிய குருவிகள் வந்து அதில் தங்குறதுக்காக நான் வந்து கட்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து 2 சிட்டுக்குருவி வந்து இருக்குதுங்க. ஒரு ஆண் குருவி, ஒரு பெண் குருவி. இப்போ நான் வெளியில் வந்தோன்னே அது போயிருச்சு. இந்த கம்பியில் உட்காந்துட்டே இருக்கும், என்கிட்டே உட்காந்து சவுண்டு கொடுத்துட்டே இருக்கும். இது மாதிரி நம்ம குருவிகளை வந்து கூட்டில் அடைச்சி வச்சு நம்ம வீட்டில் வாழ வைக்கிறத விட வெளியில் உள்ள குருவிகள் நம்ம வீட்டை நோக்கி வரணுங்க. அப்படி வந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து இறைசக்தி வந்து நிறைஞ்சிருக்கிறதா அர்த்தம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அடிக்கடி வீடு கட்டுற யோகம் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நம்மளுக்கு வீடே இருந்தாலும் நம்ம கையில் பணமே இல்லைனாலும் அந்த யோகம் வந்து கடவுள் கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்படி தான் எனக்கு நடக்குது. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே இது மாதிரி வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, குருவிகளுக்கு கொஞ்சம் முன்னாடி தண்ணியும் அரிசியும் வச்சுடுங்க. இந்த பதிவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.